Waldorf education, Waldorf கல்வி மானுடவியல் கொள்கைகளை அடிப்படையா வச்சு Rudolf Steiner அப்படிங்கிறவரால உருவாக்குனது. Rudolf Steiner இந்த ஸ்கூலை 1919 ஸ்டுட்கார்ட் ஜெர்மனில உருவாக்குனாரு. இதோட நோக்கம் Waldorf Astoria Zigaretten Fabrik கம்பெனில வேலை செய்யற தொழிலாளிங்களோட குழந்தைங்களுக்கு கல்வி கொடுக்கறது தான். அதனாலதான் இந்த கம்பெனியோட பேரு ஸ்கூலுக்கும் வச்சிருக்காரு. எல்லா குழந்தைங்களுக்கும், அதாவது சொசைட்டில அவங்களோட ஸ்டேட்டஸ், அவங்களோட திறமை எப்படி இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் கத்து கொடுத்தாங்க. அதனாலதான் இந்த ஸ்கூல் கல்வியில சமுதாய நீதியை கொண்டு வந்தோம் அப்படிங்கிறதுக்கு முன் உதாரணமா இருக்கு. வால்டார்ஃப் கல்வியோட நோக்கம் இலவசமான, சமுதாயத்துல நிலைச்சு வாழக்கூடிய ஒழுக்கமான, பொறுப்பான, கிரியேட்டிவ் கேப்பபிலிட்டிஸ் இருக்கிற தனி மனிதர்களை உருவாக்குறது. பாடத்திட்டத்தை பத்தின அறிவு, வீட்டு பாடம், மதிப்பெண்களுக்கு எல்லாம் குறைஞ்ச கவனம் தான் இருக்கும். கதை சொல்றது, ஒரு விஷயத்த அவங்களே முயற்சி பண்ணி செஞ்சு பாக்குறது தான் இந்த கல்வியோட முக்கியமான வழிமுறைகள். 12 வருஷ பாடத்திட்டத்துல மாணவர்கள் கணக்கு, இலக்கியம், வரலாறு, அறிவியல், அது கூடவே நிறைய கலைகள், அப்புறம் சுய தொழிலுக்கான திறமைகளை கத்துக்கிறாங்க. எலிமெண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் பெயிண்டிங், பின்னல், நெசவு, மெழுகு யூஸ் பண்ணி சிற்பம் செய்ய கத்துக்கிறாங்க. அடுத்த லெவல் ஸ்டூடெண்ட்ஸ் வித்தியாசமான வடிவங்கள், புத்தகங்கள், மண்பண்டங்கள், சிற்பத்தை உருவாக்குறாங்க. எல்லாருமே இசையை கத்துக்கிறாங்க. முதல்ல எல்லாரும் புல்லாங்குழல் வாசிக்கிறாங்க, அப்புறம் சரம் வாசிக்கிறாங்க. விருப்பமானவங்க பாடகர் குழுவுல இணைஞ்சிடுறாங்க. மாணவர்கள் போட்டி இல்லாத விளையாட்டுக்களை விளையாடுறாங்க. அப்புறம் உணர்ச்சியை வெளிப்படுத்துற யுரித்மி நடனத்தை கத்துக்கிறாங்க. அடுத்து ஆர்கானிக் ஃபார்மிங், அப்புறம் 2 வெளிநாட்டு மொழிகள், பாடல்கள், கதை சொல்றது, அப்புறம் உரையாடல்கள் மூலமா கத்துக்கிறாங்க. 8வது 12வது படிக்கும்போது மொத்த மாணவர்களும் பாரம்பரிய நாடகத்தை உருவாக்கி அதை அவங்க நண்பர்கள், அப்பா அம்மா முன்னாடி பெர்ஃபார்ம் பண்றாங்க. வால்டார்ஃப் கிட்டத்தட்ட எல்லா முக்கிய கல்வி பாடங்களுக்கும் தனித்துவமான திட்டத்தை அடிப்படையா வச்சு நடத்துறாங்க. நம்ம பாரம்பரிய கல்வி முறை மாதிரி அட்டவணை போட்டு பாடம் நடத்தாம ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பாடம், அது வரலாறு, கணிதம், அறிவியல், அப்படி இல்லைன்னா தோட்டக்கலைய கூட காலையில மொத 2 மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட 4ல இருந்து 6 வாரத்துக்கு செய்வாங்க. அதுக்கப்புறம் ஒரு புது பாடத்துல கவனத்தை செலுத்துவாங்க. வால்டோர்ஃப் அறிவியலை கத்துக்கிறதுக்கு மாணவர்கள் அவங்களே செஞ்சு கத்துக்கிற மாதிரி ஒரு புது முறையை உருவாக்குனாரு. அது பிரகாரம் அவங்களே அறிவியலோட அடிப்படை கோட்பாடுகளை நேர்ல கவனிச்சு அப்புறம் அதை அவங்களோட சொந்த வார்த்தைகள் மூலமாவும் படங்கள் மூலமாவும் சொல்லுவாங்க. இது பாரம்பரியமா புத்தகத்துல இருந்து படிக்கிற முறைக்கு வேறானது. வால்டோர்ஃப் கல்வி மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர் அவங்களோட டீனேஜ் பருவத்துல தான் தேவைப்படும். ஏன்னா அவங்க அடிப்படையை நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஒரு தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கான நேரத்தோட அருமையை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் கம்ப்யூட்டர்ஸ் பயனுள்ளதா இருக்கும்னு நம்பினாங்க.
பர்சனல் டெவலப்மெண்ட் அப்புறம் மற்றவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிற இந்த பாதையில போட்டி அப்புறம் மதிப்பீடு செய்யறத கிரேட்ஸை அவாய்ட் பண்ணிடுறாங்க. இதுக்கு பதிலா டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸோட தனிப்பட்ட வளர்ச்சியை மதிப்பிடுறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வளர வளர மார்க்ஸ் அப்புறம் கிரேட்ஸ் எல்லாம் மெதுவா அறிமுகப்படுத்துறாங்க. ஏன்னா அவங்க காலேஜ் சேரவும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணவும் யூஸ் ஆகும். இன்னைக்கு 1000க்கும் அதிகமான வால்டோர்ஃப் ஸ்கூல்ஸ் 60 நாடுகள்ல இருக்கு. சுயமா நடக்கிற ஸ்கூல்ல இது ஒரு மிகப்பெரிய இயக்கமா இருக்கு. ஐரோப்பாவில வால்டோர்ஃப் கல்வி முறை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கோட்பாடா இருக்கு. அதனால அந்த ஸ்கூல்ஸ்க்கு அந்த மாநிலத்தோட நிதி கிடைக்குது. ஃபேமஸான வால்டோர்ஃப் பெற்றோர்கள் Clint Eastwood, Lenny Kravitz, Forbes குடும்பத்தை சேர்ந்தவங்க. வால்டோர்ஃப் கல்வியில டெக்னாலஜி அண்ட் மாஸ் மீடியா பத்தின விமர்சன பார்வை இருந்தாலும் நிறைய பெற்றோர்கள் சிலிகான் வேலிஸ் டெக் செக்டார்ல வேலை செய்யறவங்க இருந்தாங்க. ஒரு முறை தொழில்நுட்ப பத்திரிகையாளர் ஸ்டீவ் ஜாப்ஸ் கிட்ட உங்க குழந்தைங்க உங்களோட புது ஐபேடை யூஸ் பண்றாங்களான்னு கேட்டதுக்கு அவரு, எங்க வீட்டுல குழந்தைங்க கிட்ட எந்த அளவு தொழில்நுட்பத்தை கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாரு. பாராட்டப்படக்கூடிய ஒரு சைக்காட்ரிஸ்ட் வில்லியம் கிளாசர் சொன்ன புகழ்வாய்ந்த கருத்து என்னன்னா, நம்மளோட கத்துக்கிற திறமை 10% படிக்கிறதுலையும், 20% கேட்கறதுனாலையும், 30% பார்க்கறதுனாலையும், 80% நாம அந்த விஷயத்தை செஞ்சு கிடைக்கிற அனுபவத்திலையும் கிடைக்குது. நீங்க ஆர்கியூ பண்ணலாம் வால்டோர்ஃப் education குறைவான தொழில்நுட்பத்தை பயன்படுத்துது அப்படின்னு. ஆனாலும் இந்த எக்ஸ்பெரிமெண்டல் learning மெத்தட்னால அந்த காலத்துல இருந்தே இந்த கல்வி முறை விவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி விதிவிலக்கா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா மத்த வீடியோவையும் பாருங்க. எங்க கூட யூடியூப்லயும் கீழே இருக்கிற patreon.com ஸ்ப்ரவுட்ஸ்லயும் ஜாயின் பண்ணுங்க. இன்னும் சில இன்ஃபர்மேஷனுக்கும் கிளாஸ் ரூம் எக்ஸசைஸ்க்கும் பேக்ரவுண்ட் இல்லாத வீடியோவுக்கும் sproutschool.com வெப்சைட்டை செக் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாமே கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸுக்கு கீழே பப்ளிஷ் பண்ணியிருக்கோம்.